Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம முதன் முதலில் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த நேரத்தில் இப்படி தீபம் ஏற்றி வழிபட்டால் பிள்ளையார் என்ன கேட்டாலும் உடனே கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் அந்த பௌர்ணமி முடிந்து சங்கடகர சதுர்த்தி வரும். அந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களையும் போக்குவார் விநாயக பெருமான். அந்த முதல் முதல்ல சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இந்த முறையில் தீபம் ஏற்றினால் நிச்சயமாக உங்களது சங்கடங்களை எல்லாம் படிப்படியாக குறைத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நிரந்தரமாக கொடுப்பார் விநாயக பெருமான். சங்கடகர சதுர்த்தி விநாயகர் விரதம் எப்படி இருப்பது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த january மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் விரதம் இருப்பவர்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். முதல் முதலாக விரதம் இருப்பவர்களும் முதல் நாளே வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு காலையிலேயே எழுந்து நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். உங்கள் பூஜை அறையில் முதல்ல விளக்கேற்றி வைத்து விநாயகரை வீட்டில் முதல்ல வழிபட வேண்டும். விநாயகருக்கு விரதம் நீங்கள் உணவு எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். உணவு எடுக்காமல் நீங்கள் பால் பழம் எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். உங்கள் உடல்நிலை சௌகரியத்தை பொறுத்து இந்த உணவு அப்படின்றத நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா பக்கத்தில் கோவில் இருந்துச்சு, விநாயகர் கோவில் அப்படின்னா காலையில் கூட ஒரு முறை போயிட்டு வாங்க. பெரும்பாலும் மாலை நேரத்தில் தான் விநாயகருக்கு அந்த சங்கடகர சதுர்த்தி பூஜை விமர்சையாக நடைபெறும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சங்கடகர சதுர்த்தி அன்று தான் சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷத்தை சாபத்தை விநாயகர் போக்கி சந்திரனின் சங்கடங்களை தீர்த்தார் அப்படின்றதுனால அந்த சந்திரன் வரக்கூடிய அந்த 6 மணிக்கு மேலே மாலை நேரத்தில் தான் அந்த சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி பூஜையை செய்வார்கள். அந்த பூஜையில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். உங்கள் எப்படியும் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன விநாயகர் கோவிலாவது இருக்கும். நிச்சயமாக அங்கே பெரிய அளவில் அந்த பூஜை நடக்காட்டாலும் சின்ன அளவில் நடந்தாலும் சரி, நீங்கள் அங்கு சென்று விநாயகரை வழிபடலாம். விநாயகருக்கு அருகம்புல் மாலை அல்லது வெள்ளெருக்கம் பூ இதை வச்சு நீங்கள் அன்னைக்கு வழிபாடு செய்வது அப்படின்றது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் பால், கல்கண்டு, உலர்ந்த திராட்சை இதெல்லாம் எதிலாவது உங்ககிட்ட கிடச்சிச்சின்னா அதை கொண்டு போங்க. வெற்றிலை, பாக்கு, பழம், வாழைப்பழம் இந்த மாதிரி கையில் ஏதாவது கொண்டு போய் விநாயகரை பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு ஏற்றக்கூடிய தீபம் இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் விநாயகர் போக்குவதற்கு, 11 அல்லது 13 அகல் விளக்கை முதல்ல நீங்கள் வந்து ஏற்றணும். 11 விளக்கும் ஏற்றலாம், 13ம் ஏற்றலாம். அதற்கு அடுத்த முறை நீங்கள் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கும் பொழுது, இப்போ 11 விளக்கு முதல்ல போட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த முறை நீங்கள் 10 விளக்கு வந்து ஏற்றணும். அப்புறம் 9, அப்புறம் 8, 7, 6, 5 இந்த மாதிரி படிப்படியாக ஒவ்வொன்றாக குறைத்து கொண்டே நீங்கள் ஏற்றி வர வேண்டும். இந்த மாதிரி ஏற்றி வரும் பொழுது உங்கள் சங்கடங்கள் படிப்படியாக குறைவதை நீங்களே காண முடியும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், அந்த சங்கடங்கள் அனைத்துமே வந்து கண்டிப்பாக விநாயக பெருமானால் குறைந்து கொண்டே போகும். உங்கள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதி அனைத்துமே அதிகரித்து கொண்டே போகும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் எடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வந்து வெற்றியில் வந்து முடியும். நிச்சயமாக உங்கள் விக்னங்களை தீர்த்து வெற்றியை கொடுப்பார் விநாயக பெருமான். இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வந்து வழிபட்டுட்டு உங்கள் மனக்குறைகள், உங்கள் மனசில் இருக்கிறது, உங்களுக்கு வேலை வேண்டுமா, என்ன வேண்டுதல் வைக்கணும், இதையெல்லாம் வச்சு ஒரு 5 நிமிஷம் விநாயகரை வழிபடுங்கள். விநாயகர் துதி, விநாயகர் போற்றி இதெல்லாம் வந்து பாடலாம். அன்று நாள் முழுவதுமே ஓம் விநாயகரே போற்றி அப்படின்னு சொல்லலாம். ஓம் விக்ன விநாயகனே போற்றி அப்படின்னு சொல்லலாம். விநாயகரை எப்பொழுதும் அந்த சிந்தையிலேயே நிறுத்து அன்றைக்கு ஒரு நாள் முழுவதும் நீங்கள் விநாயகரை மனமாற வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த சங்கடகர சதுர்த்திக்குள் உங்கள் வேண்டுதலும் சரி, உங்கள் பிரச்சனைகளும் சரி விநாயக பெருமான் பார்த்து கொள்வார். மேலும் கோவில்களில் நடக்கக்கூடிய அந்த அர்ச்சனை, அந்த அபிஷேகம், அன்னதானம் இதெல்லாம் வந்து உங்களால் என்னமாவது செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. அது இன்னுமே உங்களுக்கு விரைவில் நல்ல பலன்களை கொடுக்கும். விநாயகருக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்து நம்ம வழிபட்டாலே முழு முதற் கடவுளான அந்த பிள்ளையார் வந்து அதை மனம் உவந்து ஏற்றுக்கொள்வார். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து அவர் வந்து தீர்த்து வைத்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுப்பார். விநாயக பெருமான் மிக மிக எளிமையான ஒரு கடவுள். நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ கோவிலுக்கு போக முடியாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்களால் அப்படி எந்த கோவிலுக்குமே போக முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருந்து உங்கள் வீட்டில் எப்படியும் நம்ம வந்து விநாயகர் படம், சிலை இதெல்லாம் வச்சுருப்போம். சிலை இருந்துச்சு அப்படின்னா அதற்கு அபிஷேகம், பால், மஞ்சள், விபூதி இந்த மாதிரி உங்களால் என்ன ஒன்று செஞ்சாலே போதும். பால் மட்டும் அபிஷேகம் செய்தாலே போதும். பன்னீர், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய இஷ்டம்னா நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். அபிஷேகம் வந்து எவ்வளோ செய்தாலும் அது வந்து நம்மளுக்கு மன மகிழ்ச்சியையும் இறைவனுக்கு அந்த மனம் குளிர்ந்து அவர் வந்து நம்ம வேண்டுகின்ற வரத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் அபிஷேகம் செய்யுங்க. இல்லை ஃபோட்டோ தான் இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவுக்கு அருகம்புல்லோ வேறு ஏதாவது பூக்களோ இருந்தால் வச்சுட்டு இந்த 11 தீபத்தை நீங்கள் வீட்டிலேயே முறைப்படி ஏற்றி வரலாம். அடுத்த முறை வந்து 10 இந்த மாதிரி இப்படி செய்தாலும் நிச்சயமாக விநாயகர் பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். உங்கள் வீட்டில் இருக்கிற கல்கண்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் வழிபடுங்க. இந்த மாதிரி பூஜை செய்துவிட்டு உங்கள் சங்கடங்களை அனைத்தையும் விநாயகர் பெருமானிடம் கூறி தீப தூப ஆராதனைகள் காட்டி உங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டாலும் நிச்சயமாக அதற்கு பலன் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் விரதம் இருந்து விநாயகனை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. நீங்களே அந்த மாற்றத்தை உணர்வீர்கள். பிள்ளையார் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் சகல சௌபாக்கியங்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பார். ஓம் விக்ன விநாயகனே போற்றி. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.